சமூகத்தில் பெரும் முரண்பாடாக இருக்கிறது அப்படிங்கிறது மக்களுடைய வாழ்வியல் சிக்கல் தான். களி முற்றும் போது எல்லாமே சீரழியும்னு சொல்லி வேதங்கள் சொல்லுதுன்னு சொல்லுவாங்க அவங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து நெருக்கடிக்கு உள்ளாகும் பொழுது ஆன்மீக நாட்டத்துக்குள்ளே போவாங்க. மக்களுக்கு நிறைய வாழ்வியல் பிரச்சனை வரும் பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நிவாரணம் வந்து இறைவன். இப்போ அதை நோக்கி அவங்க போவாங்க.
Tamil Marx வந்து எதற்காக thaipusam த்தை பற்றி பேசுகிறோம்னு சொல்லி நேயர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டோம்னா, thiruparankundram வச்சு இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி இல்லாட்டி வந்து ஒரு வலதுசாரிகளுக்கு ஆதரவான ஒரு முயற்சி நடக்குது.
பாஜகவினர் ராமனை வைத்து அரசியல் செய்யும் பொழுது தமிழ் நிலத்தில் முருகனை வைத்து அரசியல் செய்வது என்பது ஒரு 50 வருடங்களாகவே ட்ரை பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் ஒரு சில விஷயங்களை. ஊருக்குள்ளே எல்லா ஊருக்குள்ளேயும் தான் திருவிழா நடக்குது, ஊருக்குள்ளே எல்லா ஊருக்குள்ளேயும் தான் முளைப்பாரி ஊர்வலங்கள் நடக்குது, எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 15-20 வருடங்களுக்கு உள்ளாக காவி கொடியும் சேர்ந்து பறக்குது. இது நம்ம வந்து கலாச்சார விஷயமாக நம்ம ஏதோ ஒரு கணக்குலேருந்து முற்போக்காளர்கள் வந்து கண்டுக்கல. முளைப்பாரி எடுக்கிறதுலையோ எளிய மனிதர்கள் தங்களுடைய கடவுளை வணங்குவதிலையோ சடங்கு செய்வதிலோ நமக்கு எந்த பிரச்சனையும் பெருசாக கிடையாது. ஆனால் இந்த முற்போக்காளர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எளிய மனிதர்கள் அவங்களோட கொண்டாடுற விஷயங்கள் சடங்குகளை போய் பார்த்து கிண்டல் அடிக்கிற நக்கடிக்கிற வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அறிவுக்கு ஒவ்வாத ஒரு விஷயம், ஒரு இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு மடத்தனமான ஒரு, இன்னும் சொல்லப்போனால் அது வந்து ஒரு செய்யக்கூடாத ஒரு காரியம். அப்போ அவங்க இடத்துல போய் நீங்கள் அப்படி வந்து ஒரு கிண்டல் போக்கை முன்வைக்கும் பொழுது யார் வந்து உடன் நிற்கிறார்களோ அவர்களை விருப்பு வெறுப்பு இல்லாமல் எந்த யோசனையும் இல்லாமல் அவங்க நம்மாளுக போல இருக்குன்னு அவங்க வந்து அவங்கள ஏற்றுக்கிறாங்க.
கும்பமேளா விஷயத்தில் நடந்த இந்த கடையில் இருந்த போட்டிகளாக இருக்கலாம், அல்லது மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட வந்து இஸ்லாமியர்கள் வந்து கடை போடக்கூடாதுன்னு சொன்னதாக இருக்கலாம். இதெல்லாமே வந்து இந்த சிறிய அளவில் இருக்கக்கூடிய கடைக்காரர்களுக்கு மத்தியில் தான் பார்க்க முடியுது. இதே இது வந்து ஒரு பெரிய பணக்கார ஒரு இஸ்லாமியரோ ஒரு பெரிய பணக்கார இந்துவோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு தொழில் பண்ணும்போது அவங்களுக்கு தேவையான இடத்துல இணங்கி போக தான் போகிறாங்க. அவங்க வந்து அவங்களுக்குள்ள டைப் பண்ணி பிஸ்னஸ் நடக்க தான் போகுது. ஆனால் அந்த மாதிரியான அவங்க கிட்ட போய் இவங்களோட அரசியல் பலிக்காம கீழே இருக்கக்கூடிய கடைநிலை மக்கள் கிட்ட ஏன் இவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால தான் சொல்கிறோம், பிஜேபி மதவாத கட்சி மட்டுமல்ல, பிஜேபி ஒரு பக்காவான முதலாளித்துவ கட்சி. பிஜேபி மட்டுமல்ல, மதம் சாதி எல்லாத்தையும் கையெழுத்துக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய தரப்பு முதலாளிகளுக்காக தான் அவங்க வேலை செய்வாங்க.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ வந்து நம்ம அந்த thaipusam, தமிழ்நாட்டில் வந்து thaipusam வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. thaipusam வந்து இதற்கு முன்னாடிலாம் எப்படி நடத்தப்பட்டுச்சு, இப்போ எப்படி நடத்தப்படுதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
வழக்கத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் thaipusam ங்கிறது கொஞ்சம் விமர்சையாகவும் மக்கள் நிறைய பங்கேற்கக்கூடிய அளவுலையும் தான் நான் வந்து கவனிச்சிருக்கேன். எனக்கு இயல்பாகவே இந்த கேள்வி வந்தது. நேற்று நான் சும்மா ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கும்போது பார்த்தேன். நிறையவே அன்னதானங்கள் பண்ணுறது, அதை முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தடவை கொஞ்சம் கூடுதலாக இருந்ததை நான் பார்த்தேன். அதுக்கு 2-3 விஷயங்கள் வந்து நான் வந்து காரணமாக பார்க்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, muruga பக்தி அப்படிங்கிறது இங்கே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 2500 வருஷங்கள்லேருந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கலாம். பல்வேறு வடிவங்களில் வேறு வேறு காரணங்களுக்காக வேறு வேறு காலங்களில் பெருசாக கொண்டாடப்படுற ஒரு கடவுள் தான் murugan. ஆனால் இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா இந்த பக்தியுடைய தன்மை வந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு கடந்த 50 வருடங்களுக்கு இன்றைக்கி நம்ம கூடயே பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் களி முற்றும்போது எல்லாமே சீரழியும்னு சொல்லி வேதங்கள் சொல்லுதுன்னு சொல்லுவாங்க அவங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நெருக்கடிக்கு உள்ளாகும் பொழுது ஆன்மீக நாட்டத்துக்குள்ளே போவாங்க. மக்களுக்கு நிறைய வாழ்வியல் பிரச்சனை வரும் பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நிவாரணம் வந்து இறைவன். அப்போ அதை நோக்கி அவங்க போவாங்க. ஒன்று. ரெண்டாவது, அதே போல் மக்களுடைய வர்க்கத்தன்மை, that means அவங்களுடைய வாழ்வியலுடைய தன்மைக்கு தகுந்தா போல் தன்னுடைய கும்பிடுற கடவுள்களை அவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ப்ளஸ் கூடுதலாக இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மீடியாங்கிறது எல்லார் கையிலையும் வந்துருச்சு. இதை நான் ரொம்ப கவலையாகவும் ஆச்சரியமாகவும் நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, முன்னாடியெல்லாம் நீங்கள் கோயில்களுக்கு போகும் பொழுதோ இல்லை ஒரு உள்ளூர் திருவிழாவையோ நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து வச்சு பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பூஜை எல்லா விஷயங்களையுமே ரீல்ஸாக அப்பப்போ அப்பப்போ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் சமீபமாக கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, மதுரை புத்தகச்சந்தை விழாவில் வந்து பள்ளிக்கூட மாணவிகள் வந்து சாமி ஆடினாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து பெரிய சர்ச்சை வந்தது, விமர்சனம் வந்தது. நான் என்னவா பார்த்தேன் அப்படின்னா, இந்த சாமி ஆடுதல்ங்கிறது சொசைட்டியில் நார்மலாக இருக்குது. எப்படி நார்மலாக இருக்குன்னா, யாரோ 4 பேர் ஆடுவாங்க, வெளியே நின்று கை கட்டி வேடிக்கை பார்க்குறது போய் இந்த ஆடுறதை நீங்கள் வந்து வீடியோவாக எடுத்து அகெயின் அண்ட் அகெயின் போஸ்ட் பண்ணும்போது, ஓகே அப்போ இது வந்து ஒரு நார்மலான விஷயம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் அது போகுது. அந்த இடத்துல இருந்து தான் இன்றைக்கி மாலை போடுறவங்களோட எண்ணிக்கை, பாப்புலேஷன் அப்படிங்கிறத தாண்டி இந்த ரேட்டு வந்து பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதா நான் கவனிக்கிறேன். இன் அடிஷனாக அரசியல் காரணங்களாக நம்ம பார்க்குறோம்னு சொன்னால், அவர்கள் ராமனை எடுக்கும் பொழுது, பாஜகவினர் ராமனை வைத்து அரசியல் செய்யும் பொழுது, தமிழ் நிலத்தில் murugan ஐ வைத்து அரசியல் செய்வது என்பது ஒரு 50 வருடங்களாகவே ட்ரை பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். நீங்கள் சீமான் கூட பார்த்தீங்கன்னா வீரத்தமிழர் முன்னணின்னு ஒன்று ஆரம்பித்து ஒரு பச்சை துண்டெல்லாம் போட்டுட்டு அவங்க கூட வேல் எடுத்து வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறமா பாஜக கூட 2-3 வருஷத்துக்கு முன்னால் வெற்றிவேல் வீரவேல் கோஷம் போட்டுட்டு கழுத்தில் மாலையெல்லாம் போட்டுட்டு வேல் எடுத்துட்டு அவங்களும் அரசியல் பண்ணாங்க. அது கூட திமுக அரசாங்கமும் திமுகவும் தன்னையும் இணைத்து கொண்டு திரு சேகர்பாபுடைய இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே மாணவர்களுக்கு வந்து பாராயணம் பண்ணுறது, கோயில்களில் வந்து மாநாடு நடத்துறது, கந்தசஷ்டி கவசம் பாட வைக்கிற போட்டி, இந்த மாதிரி போட்டியெல்லாம் இங்கே நடத்தப்படுதுன்றது நமக்கு தெரியும்.
மாநாடு.
அப்போ எல்லா தரப்பு அரசியல் கட்சிகளும் எல்லா தரப்புமே இந்த murugan கல்ட்டை எடுத்துக்கிட்டு அரசியல் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு போக்காக இங்கே இருக்குது. இயல்புலேயே மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிடிமானம், ஒரு நம்பிக்கை ஒன்று அவங்களுக்கு வேணும். அது வந்து மனிதர்களுக்கு நித்திய பிடிமானமாக கடவுள், கடவுள் கான்செப்டு, அந்த பக்தி மாதிரியான விஷயம். அந்த கடவுள் விஷயத்தில் எல்லோராலும் எளிதாக பின்பற்றக்கூடிய வகையில் இருப்பது இந்த பக்தி மார்க்கம். அந்த பக்தி மார்க்கத்தை யோசிச்சு பாருங்களேன், ஒரு 4 நாள் பாத யாத்திரை, திருப்பி வரும்பொழுது பஸ்ஸு அந்த காலத்தில். இப்போ அப்படி கிடையாது. நம்மளே இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம், அது நெஜா ஆடியோவா இல்லை போலியான்னு கூட நமக்கு தெரியல. பட் ஆல்மோஸ்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புள்ள விஷயங்கள் கேட்டிங்கன்னா, நிறைய கோயிலுக்கு போகிற பெண்களுக்குள்ளே பார்த்த பெண்கள் போகும் பொழுது அந்த வண்டிக்குள்ளே நிறைய சினிமா பாடல்களை போட்டு ஆட்டம் ஆடின விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏற்கனவே பக்திங்கிறதே ஒரு நெகிழ்வுத்தன்மை உடையது தான். அந்த நெகிழ்வுத்தன்மையிலிருந்து ஒரு கொண்டாட்டமாக சினிமா பாடல்களையும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில், that means அதுக்கும் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னும் கூட அது இறுக்கம் தளரும் பொழுது எல்லோருமே அதில் வந்து இணைஞ்சுப்பாங்க. அது போக முக்கியமான விஷயமா நான் பார்க்குறது, இந்த பக்தி அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில் நிறைய சிக்குண்டு கிடக்கும் பொழுது மனிதர்கள் வந்து கோயில்களை நோக்கி அடைக்கலமாக போவாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு நான் இந்த விஷயத்தை தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். ஒரு கோயில்களில் கூட்டம் அதிகரிக்குது அப்படின்னா மக்கள் நிறைய சிரமத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு ஒன்றும் பெருசாக வந்து ஒன்றும் செஞ்சிடலை. இதில் மத்திய அரசோட கொடுமைங்கிறது தடுத்ததுக்கெல்லாம் எடுத்ததுக்கெல்லாம் வரி, பெட்ரோல் டீசல் விலை கூட நமக்கு வந்து கொஞ்சம் கூட கட்டுக்குள்ளே கிடையாது, கேஸ் சிலிண்டர் விலை கூடி போயிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள மக்கள் வரும் பொழுது அவர்கள் எங்கே போக முடியும்னா கோயில்களுக்கு மட்டும் தான் போவாங்க. அப்போ தமிழ்நாட்டில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவன கோயில் அப்படிங்கிறது ஒன்று ஆதீன மடங்களாக இருக்கும், இன்னொன்று வந்து இந்த muruga கோயில்களாக இருக்கும். அப்போ murugan கோயில் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே பூரா வந்து போவாங்க. அதில் thaipusam த்துக்கு ரீசெண்டாக அரசு விடுமுறை அளிக்கப்பட்டது. அன்றைய நாளிலே வந்து வள்ளலாருடைய விழா, இதெல்லாம் சேர்ந்து கலந்து வரும் பொழுது ஒரு முக்கியமான விழாவாக இது பார்க்கப்படுது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
Tamil Marx வந்து எதற்காக thaipusam த்தை பற்றி பேசுகிறோம்னு சொல்லி நேயர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டோம்னா, thiruparankundram வச்சு இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி இல்லாட்டி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி நடக்குது, வலதுசாரிகளுக்கு ஆதரவான ஒரு முயற்சி நடக்குது. ஸோ அது வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னா, இப்போ இந்த thaipusam, murugan, இந்த muruga பக்தி, இது எல்லாத்தையும் வந்து தனக்கு சாதகமாக நீங்கள் சொன்னீங்க ராமரை வந்து வடநாட்டில் எடுத்தாங்கன்னு. ராமரை மட்டுமல்ல, அனுமன், சிவன், அதுக்கப்புறம் கேரளாவில் வந்து குருவாயூர், ஐயப்பன், இப்படி ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு கடவுள் எடுக்கிறாங்க. நார்த் ஈஸ்ட் போனால் இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்டியானிட்டியை கூட அவங்க வந்து கையில் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கான அரசியல் லாபத்துக்காக அவங்க செயல்படுறாங்க. இது வெறும் தேர்தல் அரசியல் லாபம் மட்டும் இல்லாத இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான நோக்கம் என்னவா இருக்கு?
சமூகத்தில் பெரும் முரண்பாடாக இருக்கிறது அப்படிங்கிறது மக்களுடைய வாழ்வியல் சிக்கல் தான். அப்போ அந்த வாழ்வியல் சிக்கலுக்கு மனிதர்களை ஏதாவது ஒரு பக்கம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து மனிதன் இயல்புலேயே வந்து மந்தை போக்குடையவன். அந்த மந்தைத்தன்மையிலிருந்து அவன் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி அவன் நகரும் பொழுது இவங்க எதை நோக்கி நகர்றாங்கன்றதை அப்சர்வ் பண்ணி கேபிட்டலிசம் வந்து ஒரு ட்ரெண்டு செட் பண்ண முடியும். அல்லது மக்கள் போகிற போக்கிலே போய் அவங்களால வந்து ஷேப் பண்ண முடியும். அந்த இடத்துல இருந்து தான் இங்கே பக்திங்கிறது திரும்ப திரும்ப சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷத்துக்கு மேலாக தமிழகம் என்பது பக்தி இலக்கியங்களால் வளர்ந்த ஒரு மாநிலம். தமிழ் வளர்ந்ததோ பக்தி வளர்ந்ததோ என்று பிரித்து பார்க்க முடியாத அளவில் பக்தி இயக்கம் வந்து இங்கே கால் கோலிட்டது, பெரிய மாற்றங்களையும் அது சாதித்தது. அப்படி இருக்கும் பொழுது வடநாட்டில் செய்யப்பட்ட ராமன் அரசியல் அல்லது வடநாட்டில் செய்யப்படக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பு அரசியல் என்பது தமிழ் நிலத்தில் பெருசாக வந்து அவங்களுக்கு சொன்ன மாதிரி ஜெயிக்க முடியல. இன்னும் சொல்லப்போனால் திரு நரேந்திர மோடி அவர்கள் கேரளாவில் போய் சாமியை சரணமையப்பான்னு சொல்லி ஓட்டு கேட்டார், அங்கே ஜெயிக்கல. தமிழ்நாட்டில் வந்து வெற்றிவேலு வீரவேல்னு சொல்லி கேட்டார், அங்கேயும் ஜெயிக்கல. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் குறிப்பாக ஒரு கோஷமாகவும் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா எந்த ஊரில் ஒரு விஷயம் முக்கியமாக மக்களால் கவனிக்கப்படுதோ அது பின்னாடி போகிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக உடனடியாக தேர்தல் வெற்றியுமாக ஒட்டுமொத்தமாக இந்த சொசைட்டியுடைய முதலாளித்துவத்தன்மையை பாதுகாக்கிறதோட ஒரு அம்சமாக தான் இதை நான் பார்க்குறேன். அப்போ தேர்தல் வெற்றி அவங்களுக்கு முக்கியமானு கேட்டால் கண்டிப்பாக தேர்தல் வெற்றினா அதிகாரமற்று இருந்தோமானால் அவங்க நினைச்சதை அவங்க சாதிக்க முடியாது. அப்போ தேர்தல் பாதையை தாண்டி நீங்கள் தேர்தலே இல்லைன்னா கூட, தேர்தல் வெற்றி பெறவே இல்லைன்னா கூட, மக்களை பிரித்து வைத்தல் என்பதும் மக்களை இந்த மாதிரியான ஒரு மெஸ்மரைசிங் ஆர் கேன்வாஷ் பண்ணுறது மூலமாக வருங்காலத்தில் உங்களுடைய நலன்களுக்கு நீங்கள் அவங்கள வந்து செட் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் அவங்க வந்து இந்த அரசியலை அவங்க கையில் எடுக்கிறாங்க. இன்றைக்கி thiruparankundram அரசியலை நம்ம எடுத்துட்டேன்னு சொன்னால், ஏற்கனவே தமிழ் மார்க்ஸில் நான் 2 விவாதங்கள் கூட நான் பார்த்துருக்கேன். வெளியில் பெரிய விவாதங்கள் போயிட்டு இருக்கு. உண்மை என்னென்னா, thiruparankundram விவாதம் என்பது வலிய திணிக்கப்பட்டு திட்டமிடப்பட்டு வலதுசாரிகளால் ஊதி பெருக்கப்படுகின்ற ஒரு விவகாரம். உள்ளூர் மக்களுக்கு உண்மை தெரியும், மதுரையை சேர்ந்த மக்களுக்கு கூட உண்மை தெரியும். ஆனால் இதை வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்க ஏதோ ரெண்டு தரப்பும் சண்டை போடுது, ஏதோ ரெண்டு தரப்பு வந்து மலைக்கு உரிமை கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். உண்மை அது கிடையாது. ஸோ இன்னும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இவர்கள் இந்த அரசியலை கையில் எடுக்கும்போது thaipusam வரல, thaipusam வரும்பொழுது அந்த அரசியலை அவங்க கையில் எடுக்கிறாங்க. நம்ம அதை அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கும். பின்னாடி பார்த்தா இப்போ பங்குனி உத்திரம் அடுத்து வரும். இப்போ தொடர்ச்சி அந்த விஷயங்களை அவங்கள முன்னெடுக்கிறதுக்கு பங்குனி உத்திரத்தை விட்டு அடுத்து கார்த்தி, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வைகாசி விசாகம் கண்டினியூஸ் அந்த 6 மாத காலம் என்பது 2 மாத இடைவெளியில் முருகனுக்கு ஏதோ ஒரு விழா வரக்கூடிய ஒரு
இந்த வைகாசி விசாகங்கிறது வந்து thiruparankundramத்துல மற்ற எல்லா படை வீடுகளோட thiruparankundramத்துல ரொம்ப சிறப்பாக அந்த பால் குடம் ஏந்தி கொண்டு வர்றது இருக்கும். ஸோ அவங்களுடைய முயற்சி இன்னும் அதில் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் ஒரு சில விஷயங்களை. ஊருக்குள்ளே எல்லா ஊருக்குள்ளேயும் தான் திருவிழா நடக்குது, ஊருக்குள்ளே எல்லா ஊருக்குள்ளேயும் தான் முளைப்பாரி ஊர்வலங்கள் நடக்குது, எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 15-20 வருடங்களுக்கு உள்ளாக காவி கொடியும் சேர்ந்து பறக்குது. இது நம்ம வந்து கலாச்சார விஷயமாக நம்ம ஏதோ ஒரு கணக்குலேருந்து முற்போக்காளர்கள் வந்து கண்டுக்கல. முளைப்பாரி எடுக்கிறதுலையோ எளிய மனிதர்கள் தங்களுடைய கடவுளை வணங்குவதிலையோ சடங்கு செய்வதிலோ அவங்க எந்த பிரச்சனையும் பெருசாக கிடையாது. ஆனால் அதில் காவி கொடியோட உள்ளே போகிறது ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று. அதே போல் அவர்களிடத்துல உள்ள புகுந்து இவர்களுடைய கோஷத்தை முன்வைக்கிறது. ஒரு உள்ளூர் தெய்வத்தில் பெருசாக கோஷ முழக்கமே இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் சாமி ஆடி போவாங்க, பின்னாடி 4 பேர் போவாங்க, ஒரு பெருங்கூட்டம் ஊர்வலமாக போகும். ஆனால் இவர்கள் தங்களுடைய ஜெய் ஸ்ரீராம் கோஷமோ அல்லது ஜெய் ஜெய் காளி கோஷத்தையும் அவங்க போடும் பொழுது மக்கள் வந்து மிரட்சியாகவும் குழப்பத்தோடையும் பார்த்தது போய் இன்னைக்கு சாதாரணமான விஷயமாக அது மாறிடுச்சு. அப்புறம் இன்னொரு கூடுதலான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முற்போக்காளர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எளிய மனிதர்கள் அவங்களோட கொண்டாடுற விஷயங்கள் சடங்குகளை போய் பார்த்து கிண்டல் அடிக்கிற நக்கடிக்கிற வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அறிவுக்கு ஒவ்வாத ஒரு விஷயம், ஒரு இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு மடத்தனமான ஒரு, இன்னும் சொல்லப்போனால் அது வந்து ஒரு செய்யக்கூடாத ஒரு காரியம். அப்போ அவங்க இடத்துல போய் நீங்கள் அப்படி வந்து ஒரு கிண்டல் போக்கை முன்வைக்கும் பொழுது யார் வந்து உடன் நிற்கிறார்களோ அவர்களை விருப்பு வெறுப்பு இல்லாமல் எந்த யோசனையும் இல்லாமல் அவங்க நம்மாளுக போல இருக்குன்னு அவங்க வந்து அவங்கள ஏற்றுக்கிறாங்க.
இந்த ஆர்ப்பாட்டத்திலையுமே கூட நிறைய பேர் வந்து பேசும்போது இந்துக்களுக்கு யார் பாதுகாப்பு இருக்கா? இந்துக்களுக்கு வந்து ஒரு பள்ளிவாசல்ல கொண்டு போய் நீ வந்து உண்டியல் வச்சு வசூல் பண்ணுவியா? அரசாங்கத்தை கேட்குறாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து இந்துக்களுக்கு யார் பாதுகாப்பாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட தான் நாங்கள் நிற்போன்ற மாதிரியான அவங்க ஆளுகளே தான் பேசுகிறாங்க, பொதுமக்கள் பேசலை. பட் ஆனால் ஸ்டில் இந்த கருத்தை வந்து பரப்புறாங்க.
இந்த கருத்தை வந்து வெகு மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட எல்லாரையும் போய் சேர்ந்துருச்சு. உண்மையிலேயே ஆமாம் இல்லை, அதுவும் வழிபாடுத்தலம் இதுவும் வழிபாடுத்தலம், அதுக்கு ஏன் சிறப்பு சட்டம், இதுக்கு ஏன் வந்து சிறப்பு சட்டம் கிடையாது, அதுக்கு ஏன் தனி கவனம், எனக்கு ஏன் தனி கவனம், இந்த கேள்வி வந்து மக்கள்கிட்ட எழுறது ரொம்ப இயல்பான விஷயம். ஓரளவுக்கு இந்துக்கள் மட்டும் இல்லை, எல்லா மனிதர்கள் மீதும் அக்கறை கொண்ட மனிதர்கள் இவர்களை எதிர்த்து பிரச்சாரம் செய்துதான் ஆக வேண்டும். ஏன் சில குறிப்பான விஷயங்களுக்கு சிறப்பு சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஏன் சில விஷயங்களுக்கு முக்கியமான சில சிறப்பு கவனம் கொடுக்கப்பட்டிருக்குன்றதை நம்ம மக்கள்கிட்ட விளக்கியாகணும். அதே நேரத்தில் அவர்களை கிண்டல் துணியிலும் நக்கல் துணியிலும் அணுகும் போதும் அவர்கள் தங்கள் இன்செக்யூராக உணர்வதை நம்ம கருத்தில் கொள்ளாமல் you are safe, you are secure ஜோனில் தான் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நகர முடியாது. ஏன்னா உண்மையிலேயே மனிதர்களுக்கு தீர்வை விட அவர்களுக்கு தோதான வசதியான தற்காலிகமான ஒரு சின்ன ஒரு திருப்தி தான் வந்து மனிதர்களை வந்து ஈஸியாக வந்து தொத்திக்கிறோம். அவங்களுக்கு தேவைப்படுறது அதுதான். ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனை விட அப்பா இப்போதைக்கு இது கடந்தால் போதுன்ற ஒரு புத்தி வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த பிஜேபி அரசாங்கம் பொறுப்பேற்ற இந்த 11-12 வருடங்களாக பெருசாக வந்து மக்களுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் எல்லா மக்களுக்குமே வெளிப்படையாக தெரியும். தமிழ்நாடு மாதிரியான சில மாநிலங்களுக்கு இவங்க ஒன்றுமே பண்ணலைங்கிறது வெளிப்படையாக தெரியும். ஆனால் அவங்கள எதிர்த்து எதிர்த்து தான் ஓட்டு போட்டே இருக்கோம். ஆனால் அவங்க திரும்ப திரும்ப எலெக்ட் ஆகிட்டே இருக்கான்னு சொல்லும்போது அப்பா இது ஒரு பர்மனண்ட்டான ஒரு சிக்கல்னு முடிவுக்கு வந்துட்டு நமக்கு தற்காலிகமாக ஒரு சிக்கல் தீர்வதற்கு என்ன வேலைன்னு யோசிக்கும் பொழுது அவர்கள் எதுக்காகவாது உள்ள போவாங்க. இன்னும் கூட நல்லா அடித்து சொல்ல முடியும். இப்போ கும்பமேளா நடந்துட்டு இருக்கு. கும்பமேளா நடக்கிறது ஆரம்பிக்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனையை கிளப்பினார்கள். அங்கே இஸ்லாமியர்கள் யாரும் வந்து கடை போடக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. இது முக்கியமான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலில் இந்த தொழில்களிலிருந்து பிற மதத்தினை அப்புறப்படுத்துவதன் மூலமாக வாய்ப்பு யாருக்கு வரும்னு கேட்டிங்கன்னா இஸ்லாம் அல்லாத மற்ற மக்களுக்கு வரும்னு மக்கள் முதல்ல நம்புவாங்க. அப்போ காம்படிஷன் குறையுது. 10 பேர் இருக்கிற இடத்துல 4 வந்து முஸ்லீம்கள், 6 வந்து இந்துக்கள் அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா இப்போ இந்த 4 பேரை காலி செய்யறது மூலமாக 10 வாய்ப்பு நமக்கு வருது. இந்த 10ல் போட்டி வந்து நமக்கு மட்டும்தான். இப்போ அப்போ இந்த இடத்துல இருந்து தான் முக்கியமாக சொல்லப்போனால் பக்தியை விட, புனித நீராடுதலை விட இந்த வியாபார நோக்கம் என்பது மனிதர்களை தங்களுக்கே தெரியாமல் கைவசப்படுத்தும். அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் இப்போ பார்த்துருப்போம், மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இஸ்லாமிய கடைகளை வந்து மாற்ற வேண்டும்ன்ற குரல்லாம் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இதே போல் சென்னையில் கூட சில இடங்கள்லாம் கூட இந்த மாதிரியான சில சர்ச்சைகளான விஷயங்கள்லாம் நடந்தது. அப்போ என்னென்னா, இஸ்லாமியர்களை இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கான வாய்ப்பு முழுமையாக கிடைக்கின்ற உத்தரவாதத்தை இவங்க இன்டைரக்டாக அதில் கொடுக்குறாங்க. அதோட ஒரு பகுதி தான் நமக்கு பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லைன்னா என்ன பாதுகாப்பு இல்லை? இந்த பாதுகாப்பு தான் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து இதை ஒரு 10 வருடமாக கொஞ்சம் கவனிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமியர்களை இவர்கள் ஒன் அமங் the காஸ்டாக பார்க்குறாங்க. அது இன்னொரு மதம்னே பார்க்காம இங்கே இருக்கக்கூடிய ஒரு இடைநிலை சாதி மாதிரி அது ஒரு சாதின்னு பார்க்குறாங்க. கூடுதலாக இஸ்லாமியர் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதியானவர்கள், அவர்கள் தன்னிறைவு பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மித்து வந்து இங்கே இருக்குது. இங்கே சச்சார் கமிட்டி அறிக்கையோ இல்லை நிஜமான ஒரு கள யதார்த்தமோ அவங்களுக்கு பெருசாக தேவை கிடையாது. ஏன்னா அதுக்கு 2 காரணம் இருக்குது. ஒன்று வந்து அவர்கள் போன ஜென்ரேஷன் வரைக்கும் நிறைய குழந்தைகள் பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. நிறையா வந்து ஏதோ சம்பாரித்து அவங்கவுங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, தன்னிறைவு பெற்றிருந்த மாதிரி அவங்க இருந்தாங்க. இன்றைக்கி சமீபமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பேரிடர் வரும்போது, வெள்ளமாக இருக்கட்டும் வேறு என்னவாக இருக்கட்டும், முதல்ல நிற்கிறது இவங்க தான் போய் நிற்பாங்க. அப்போ இவங்க நல்லா தான் இருக்கிறாங்கன்ற ஒரு பிம்பமும் இங்கே மக்களுக்கு வரத்தான் செய்யும். ஸோ அப்போ they are in the safe zone, அவங்க நல்லா வாழ்கிறாங்க. நம்ம ஏன்னா இவங்க எண்ணிக்கையில் இவங்க சிறுபான்மை, எண்ணிக்கையில் இவங்க பெரும்பான்மை. அப்போ இவங்க வந்து இந்த எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக இருக்கிறவங்க கஷ்டப்படும் பொழுது, அப்போ நம்ம கஷ்டத்துக்கு யாரெல்லாம் காரணம் பார்க்கும் பொழுது நல்லா இருக்கிற இவங்க தான் காரணமோ, அப்போ இவங்களுக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்களுக்கு எதுக்கு சிறப்பு சட்டம், இவங்களுக்கு எதுக்கு அது, இது ரிவர்ஸில் திரும்பி we feel இன்செக்யூர்ன்ற இடத்துலேருந்து வரும். இந்த பலகீனத்தை ஒரு தனி மனிதன், இந்த பலகீனம் ஒரு தனி மனிதனுக்கு எப்படியாவது வருங்க. ஆனால் ஒரு அரசியல் கட்சி, இந்த நாட்டை உய்விக்க வேண்டிய ஒரு மத்திய அரசியலுக்கு பொறுப்பேற்ற ஒரு கட்சி, இந்த பலகீனங்களை, இந்த அச்சத்தை போக்காமல் இந்த அச்சத்தை வைத்து அரசியல் செய்கிறது என்றால் உண்மையிலேயே அவர்கள்தான் இந்த இந்திய இந்துக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் விரோதிகளாக இருக்க முடியும். அப்போ அவங்க வந்து இந்துக்களுக்கு பாதுகாவலர்கள்லாம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் இந்துக்களுக்கு மட்டும் இல்லை, பாஜகவுக்கு உள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கே அவங்க பாதுகாப்பானவங்க கேட்டால் அது கூட கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு அவங்க இருக்கும் பொழுது மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த அச்சத்தையும் இந்த பயத்தையும் அவங்க ஊதி பெருக்கி, நீங்கள் வந்து உண்மையிலே வந்து இன்செக்யூராக தான் இருக்கீங்க, நமக்கு வெளிலேருந்து அச்சுறுத்தல் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறது. இந்த அச்சுறுத்தலை வந்து மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்புவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா இல்லை இல்லை ஆமாம் நான் பயத்தில் தான் இருக்கேன், அதெல்லாம் சரி பண்ணத்தான் நான் ஒன்றை தேர்ந்தெடுத்தேன், நீ திரும்ப திரும்ப அதே பயத்தை எனக்கு ஊட்டிக்கிட்டு இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்னு மக்கள் திருப்பி அடிக்கிற காலம்னு ஒன்று வரும். அந்த திருப்பி அடிக்கிற காலத்தை விரைவுபடுத்த வேண்டியதுதான் நம்மளுடைய வேலையாக நான் பார்க்குறேன்.
கும்பமேளா விஷயத்தில் நடந்த அந்த கடையில இருந்த போட்டிகளா இருக்கலாம், அல்லது மீனாட்சி அம்மன் கோயில் கிட்ட வந்து இஸ்லாமியர்கள் வந்து கடை போடக்கூடாதுன்னு சொன்னதா இருக்கலாம். இதெல்லாமே வந்து இந்த சிறிய அளவுல இருக்கக்கூடிய கடைக்காரர்கள் மத்தியில தான் பார்க்க முடியுது. இதே இது வந்து ஒரு பெரிய பணக்கார ஒரு இஸ்லாமியரோ, ஒரு பெரிய பணக்கார இந்துவோ, அவங்க 2 பேரும் ஒரு தொழில் பண்ணும்போது அவங்களுக்கு தேவையான இடத்துல இணங்கி போக தான் போறாங்க. அவங்க வந்து அவங்களுக்குள்ள டை அப் பண்ணி பிசினஸ் நடக்க தான் போகுது. ஆனா அந்த மாதிரியான அவங்க கிட்ட போய் இவங்களுடைய அரசியல் பலிக்காம கீழே இருக்கக்கூடிய கடைநிலை மக்கள் கிட்ட ஏன் இவங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால தான் சொல்கிறோம், பிஜேபி மதவாத கட்சி மட்டுமல்ல, பிஜேபி ஒரு பக்காவான முதலாளித்துவ கட்சி. பிஜேபி மட்டுமல்ல, மதம் சாதி எல்லாத்தையும் கையெழுத்துக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய தரப்பு முதலாளிகளுக்காக தான் அவங்க வேலை செய்வாங்க. முதலாளிகள் எத்தனை பர்சன்டேஜ் இருப்பாங்க இங்கே? சொத்து எண்ணிக்கை அவங்ககிட்ட அதிகமாக இருக்கலாம், பர்சன்டேஜ் எவ்வளோ இருப்பாங்க? எண்ணிக்கையில் விரல விட்டு என்ற அளவுக்கு தான் ஒரு மாநிலத்தில் இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட போய் இவங்க நத்திக்கிறது என்பது இல்லை விஷயம். வந்து அவங்கக்கிட்ட இவங்க நயந்து போகலை, அவங்களுக்காக தான் அவங்க அரசியலே பண்ணுறாங்க. அவங்களுடைய பெருலாபத்தை குமிக்கிறதுக்காகத்தான் எளிய மனிதர்கள்ட்ட இந்த பிரச்சனையை கிளப்பி விடுறது. அப்போ எளிய மனிதர்களுடைய, ஏன்னா ஒரு முதலாளிக்கு தேவையான வரி சலுகைகள் நீங்கள் கொடுத்துட்டீங்க, கடன் கொடுக்குறீங்க, நாட்டை விட்டு ஓடி போனாலும் அதை வச்சு நீங்கள் கண்டுக்க போகிறது கிடையாது, அது வாரா கடன் லிஸ்ட்டில் போயிடுது. அவங்களுடைய பெரிய பிரச்சனைகள் கிடையாது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் சுப்பிரமணிய சாமியிலிருந்து இன்னும் பெரும் பெரும் பாஜக தலைவர்கள் தங்களுடைய சம்பந்திகளாக இஸ்லாமியர்களாக தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் அவங்க வந்து யாருக்கும் பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி திரு மோடி அவர்கள் இஸ்லாமிய நாடுகளோடு வர்த்தக உறவை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். பிரச்சனை அது கிடையாது. ஏன்னா அதுதான் முதலாளித்துவத்தோடைய முகம். இங்கே பெருவாரியான மக்கள்கிட்ட இவங்க கிட்ட வந்து நம்மளுடைய இந்த மக்கள் விரோத அல்லது முதலாளித்துவ ஆதரவான போக்குகளை எப்படி மடைமாற்றுறதுன்றதான் சிக்கல். அப்போ சின்ன சின்ன விஷயங்களை இவங்களோட கலகம் மூட்டுறது மூலமாகவும் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து காம்படிஷனை கூட்டுறது மூலமாகவும் இவங்க ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறோம், பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மதவாத கட்சி கிடையாது. மதத்தை கையில் எடுத்து பெருமுதலாளிகளுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு பக்காவான கார்பரேட்களுக்கான ஒரு கட்சின்னு அதனால தான் நம்ம சொல்கிறோம். அவங்க முஸ்லீம் முதலாளிகள் மட்டும் கிடையாது, இன்னும் எந்த தரப்புல இருந்து வந்த முதலாளிகளையும் அவர்கள் எந்த எல்லைக்கும் சென்று அவர்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு பொசிஷனை தான் அவங்க எடுப்பாங்க. அவ்வளோ ஏங்க, அரிட்டாபட்டி மலையில் இப்போ ரீசெண்டாக நமக்கு தெரியும், அரிட்டாபட்டி மலையிலையும் லகுலீஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கேயும் வந்து தெய்வங்கள் இருக்குது. அங்கே வந்து அரிட்டாபட்டி மலையை வந்து இன்னைக்கு டங்ஸ்டன் இருக்குன்னு சொல்லிட்டு அழிப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லையா? இதே அண்ணாமலை வந்து மாநில அரசு தவறு செய்கிறது, மக்கள்கிட்ட போய் பேசி டங்ஸ்டன் செயல் திட்டத்தை வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும்னு சொன்னார். நாளைக்கே ஒருவேளை thiruparankundram இந்த மாதிரியான ரிசோர்சஸ் இருக்குன்னு சொன்னால் இதே அவர்கள் வந்து ஆமாம் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். ஏன்னா அவங்களுக்கு தேவை இந்த வளங்களை எப்படியாவது பெருமுதலாளிகளுக்கு கையளிக்க வேண்டும். அதற்கு எளிய மனிதர்களுடைய இந்த இயலாமையையும் பலகீனங்களையும் பகடைக்காயங்களாக அவங்க யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க. உறுதியாக ஒன்று சொல்ல முடியும், இந்த முதலாளித்துவ அம்சத்தை கணக்கில் எடுத்துட்டு நம்ம வேலை செஞ்சால் மட்டும்தான் இவங்களை ஜெயிக்க முடியும். ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ மக்களுக்கு பொருளாதார ரீதியான தன்னிறைவு மட்டும்தான் முக்கியமான விஷயமாக அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான மேலெழுந்த வாரி இருக்கக்கூடிய சாதி மத விஷயங்கள் தூண்டுதலுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அவங்க உள்ளாகி உங்களுக்கு தகுந்தாற்போல் அவங்க நடந்துக்குவாங்களே தவிர பர்மனெண்ட்டாக அவங்க நடக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை நிம்மதியான வாழ்க்கை முறை. அது வரைக்கும் நீங்கள் வேல் எடுத்தாலும் கோல் எடுத்தாலும் குச்சி எடுத்தாலும் உங்களுடைய அரசியல் இங்கே செல்லுபடி ஆகாது.